namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ttv dhinakaran அவர்கள் மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியாக வந்திருக்கக்கூடியவர். அவர் பின்னால் ஆயிரம் துரோகங்கள் இருந்தது. அந்த துரோகங்களை எல்லாம் அவர் வந்து இந்நாள் வரை அவர் புரிந்து கொள்ளவில்லை. ஏன் திருச்சி மனோகர் நம்மளை விட்டு போனார், சீனிவாசன் ஏன் போனார், செந்தில் பாலாஜி ஏன் போனார், ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய வாத்து ஆனந்த் ஏன் போனார், சேலஞ்சர் துறை ஏன் போனார், இதில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் துரோகி, யார் இருபது கோடி ஐம்பது கோடி பணத்தை எடுத்து ஓடிட்டான், இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சும் பேசாமல் இருக்கார். எம்பி தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி அம்மையார் sasikalaட்ட விவேக் ஜெயராமன் மூலியமாக வாங்கி அதை செலவு பண்ணதில் அது பல்வேறு செய்திகள் இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் வெளியிட்டுட்டோம். இது நம்ம சொல்ல போனோம்னா ttv dhinakaran வந்து அவர் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் பேரவை ஆரம்பித்தேன், எனக்கு கட்சியில் பதவி கொடுக்குறாங்கிறதுக்காண்டி வேணும்னே சொன்னாங்கிறது மாதிரி சொல்லிடுவாங்க. நம்ம அதிமுகன்னு இல்லை, திமுகன்னு இல்லை, பாஜகன்னு இல்லை, நாம் தமிழர் கட்சின்னு இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் அதன் உண்மைத்தன்மையை நம்ம வெளியிடுவோம். நம்ம ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் வேறு எந்த இது வந்து இல்லை. யாரை வச்சு நம்ம சாப்பிட போகிறோமா? கிடையாது. ஆகையினால நான் அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் உழைத்தவர்களை பெரும்பாலும் ttv dhinakaran மதிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு இன்றளவுக்கு இருக்கிறது. அவர் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். உழைத்தவர்கள் யார், உழைத்து கொண்டிருக்கிறவர்கள் யார், நடிக்கிறவர்கள் யார், ஏமாற்றுகிறவர்கள் யார். அந்த ஏமாற்றுகிற பட்டியலில் மனோகர் இருந்தாரா, சீனிவாசன் இருந்தாரா, வாத்து ஆனர் இருந்தாரா, சேலஞ்சர் துறை இருந்தாரா, தங்கவேல் இருக்காரா, மா மணி மணிவேல் இருக்காரையா, மாணிக்கராஜா இருக்காரா, ரெங்கசாமி இருக்காரா, இன்னும் பல்வேறு செய்திகள் நம்ம அவ்வப்போது வெளியிட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ttv dhinakaran வந்து சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் கார்த்திக் சிதம்பரத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெற்று விட முடியுமா, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக அங்கே வந்து உமாசங்கரா அங்கே ஒருத்தர் இருக்கார் இல்லையா, உமாபதி அந்த அமமுகவிலேருந்து போன அவர் வந்து பெரிய அளவுக்கு ttv dinakaranக்கு வந்து இந்த கட்சியில் நிறைய பணம் செலவு பண்ணி நொந்து போயிருக்கிற நிலைமையில அவருக்கான பண தேவைகள் இருக்கிற காலகட்டத்தில் அம்மையார் sasikala அவர்களும் கண்டுகொள்ளவில்லை. அப்படிங்கிற நிலைமையில அவர் அதிமுகவுக்கு போயிட்டார். கண்டுக்கலைன்னா இவர் போய் அணுகிற முறை இருக்காமல் இருக்கலாம். மற்றபடி அம்மையார் sasikala அவருடைய கவனத்திற்கு இது சென்றிருந்தால் நிச்சயமாக அவருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் அந்த உமாபதிங்கிறவருக்கு கண்டிப்பாக உதவி பண்ணியிருப்பார். அதே நேரத்தில் இவர் அதிமுகவுக்கு போயிட்டார். அப்படி இருக்கிற பட்சத்தில் சிவகங்கையில் அங்கே வந்து நிச்சயமாக ttv dinakaranக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த எதிர்ப்புகளை சந்தித்து அவர் வந்து கார்த்திக் சிதம்பரத்தை என்ற பெரிய பண முதலைய இவர் ttv dinakaran எதிர்த்து வெற்றி பெற முடியுமானா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இருந்தாலும் டிடிவி தினகரனும் கார்த்திக் சிதம்பரம் ரெண்டு பேரும் பண பலத்தில் யாரும் சளைச்சவங்க கிடையாது. ஆனால் பாஜகவுடைய திட்டம் என்னன்னா, தான் கூட கூட்டணி இருக்கக்கூடிய ttv dhinakaran கூட்டணிக்கு வந்துவிட்ட பிறகு கார்த்திக் சிதம்பரம் என்ற அந்த காங்கிரஸ் வேட்பாளர் தோற்கடிக்கணும், அதுக்கு தான் முன்னிலைப்படுத்தி அங்கே களத்தில் இறக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொன்னாங்க, எங்கள் தேனி தொகுதியில் தாங்க ttv dhinakaran போட்டிடணும், எங்கள் தேனி தொகுதியில் போட்டிட்ட தான் அவர் ஜெயிக்க முடியும். ஏற்கனவே அவர் வந்து எங்கள் தேனி தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே டிடிவி சார் டிடிவி சார் மக்கள் செல்வர்னு எல்லாத்துக்குமே தெரியும். மக்கள் செல்வருங்கிற பேர் அங்கே தான் உருவானுச்சு.
அந்த பேரை தான் என்னையை வந்து கொண்டு போக சொல்லி ttv dinakaran பேரவைன்னு தொடங்குங்கன்னு சொல்லி இந்த திருச்சி ரங்கராஜ் ஆகிய என்னகிட்ட சொன்னாங்க. ஆண்டிப்பட்டி பகுதியிலேருந்து நான் அந்த வேலையை செஞ்சேன். உழைத்ததற்கு அவர் எந்த அளவுக்கு அவருடைய விசுவாசத்தை காட்டலை. என்னுடைய விசுவாசத்தை நான் காட்டினேன், அவருடைய விசுவாசத்தை அவர் காட்டவே இல்லை. என்றைக்குமே உழைத்தவர்களை நட்டாத்துல விடக்கூடிய நல்ல மனிதர் ttv dinakaran அப்படின்னு இன்றளவும் அவரை பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இனி வரும் காலகட்டங்களையாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உழைத்து கொண்டு இருக்கிறவர்கள் யார், நடித்து கொண்டு இருக்கிறவர்கள் யார், நல்லவர்கள் யாருன்னு அடையாளம் கண்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தில் ttv dinakaran இருக்கணும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்துக்கிட்டு அங்கிட்ட அதிமுகவில் டையப் வச்சுக்கிட்டு ஒரு தொடர்புலேயே இருக்கக்கூடியவர்களும் பல்வேறு மாவட்டங்களில் இருக்காங்க. அதெல்லாம் ttv dinakaran புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செயல்படணும். இன்று வரை நீங்கள் வந்து ஜனார்த்தனன் பேச்சை கேட்டுக்கொண்டு அரசியல் செய்வது என்பது அது நல்லதல்ல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வீழ்ச்சிக்கு செல்லக்கூடிய கட்சி அல்ல, அது வளர்ச்சிக்கு செல்லக்கூடிய கட்சி. அப்படின்னா அதிமுகவை அழிச்சு போடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா உங்களுடைய கட்சி பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறாது, அழிந்து போகும்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த கட்சியாக இருந்தாலும் tamil nadu டில் வளரணும். காங்கிரஸ் கட்சியை தவிர எந்த கட்சியாக இருந்தாலும் வளரணும். காங்கிரஸ் கட்சி மட்டுமே tamil nadu டில் அழிந்து போக வேண்டிய ஒரு கட்சி. அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களே காங்கிரஸ் கட்சி அந்த அளவுக்கு விமர்சனம் செஞ்சிருக்கார். காங்கிரஸ் கட்சி மூலமாகத்தான் கீழத்தூவல் படுகொலை நடந்தது. அப்படியெல்லாம் நம்ம பல வரலாறுகளை நம்ம சொல்றோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளர வேண்டிய கட்சி, வளர்ச்சி பெற வேண்டிய கட்சி. ஆனால் அதிமுகவை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ttv dinakaran அரசியலில் பயணித்தார் என்று சொன்னால் இவருடைய அரசியல் வீழ்ச்சியாகும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் modi வந்து இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் என்ன நல்லது செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் தேனி தொகுதியில் போய் சொன்னார்னா ஓட்டு கிடைக்காது. இவருடைய தனிப்பட்ட திறமையை மையப்படுத்தி தேனி தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். அங்கே தங்க தமிழ்ச்செல்வன் ஏற்கனவே ஒரு பெரிய, அவரும் ஒரு பெரிய மன பண முதல திமுக ஒரு ஒரு திமுக ஆளுங்கட்சிங்கிற ஒரு பலத்தோடு நிற்கிறார். அப்போ டிடிவி தினகரனுக்கு வந்து ரவீந்திரநாத்தோட ஓபிஎஸ் மகனோட ஆதரவாளர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா? நம்ம தொகுதி, நம்ம ஏற்கனவே எம்பியா இருந்த தொகுதி, இங்கே வந்து டிடிவி சார் நிற்கணும்னு திட்டமிடுறாரு. இவர் போய் சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரத்தை எதிர்த்து போட்டிட தானே, எதுக்கு இந்த தொகுதியில் வந்து களமாடுறாரு அப்படிங்கிற ஒரு உள் ஆதங்கம் பெரிய அளவுக்கு இருக்குது. அந்த ஆதங்கத்தை வச்சு பார்க்கும்போது அவங்க ஏதாவது உள்ளடி வேலை பார்க்கறதுல ttv dinakaran தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அதுவும் வாய்ப்புகள் இருக்குது. சில ஆயிரம், சில அதாவது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு கூட அப்படி சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓபிஎஸ் மகன் வந்து நிச்சயமாக டிடிவி தினகரனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார். டிடிவி தினகரனுக்கு என்னங்க, ரவீந்திரநாத் என்னங்க ஒத்துழைப்பு கொடுக்குறது? டிடிவி சார் இந்த தொகுதியிலே எம்பியா இருந்தாருங்க, அவரை ஜெயிக்கிறதுக்கு யாருமே முடியாதுங்க, தமக்கு தங்க தமிழ் செல்வன்லாம் முடியாதுங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. தங்க தமிழ் செல்வன் தரப்பில் நம்ம விசாரிக்கும் பொழுது ஆண்டிப்பட்டி, பெரிய குளந்தேனி, கம்பம் இந்த பல்வேறு பகுதியில் நம்ம விசாரிக்கும் போது நிச்சயமாக இந்த முறை வந்து தங்க தமிழ் செல்வன் வெற்றி பெறுவார், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ttv dinakaran வந்து சொன்னதை வந்து செஞ்ச காலம்லாம் உண்டு. ttv dinakaran நகர் என்று கூட நம்ம வைத்திருந்தோம். அவர் வந்து இந்த நெல்கரங்கள் மற்றும் எல்லா உதவிகளையும் யார் கல்யாணம் காது குத்து எல்லா உதவியும் செஞ்சார். ஆனால் இப்போ எந்த விதமான உதவிகளும் செய்யறதில்ல. அவர் வந்து முழுக்க முழுக்க மாணிக்கராஜாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கார். மாணிக்கராஜா என்ன சொல்றாரோ அதை கேட்கிறாரு. ஆகையினால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ttv dinakaran முன்னாடி இருந்த மக்கள் செல்வர் கிடையாது. இப்போ அவர் வேற, உருவமும் வேற, அவருடைய தோற்றமும் வேற, அவருடைய எண்ணங்களும் வேற அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நம்ம வந்து கரூர் மற்றும் ப பல பகுதியில் நம்ம விசாரிக்கிற பொழுது அதாவது ttv dhinakaran பேரவைன்னு நான் தான் தொடங்கினேன். திகார் ஜெயிலில் தினகரன் சார் இருக்கும்போது தொடங்கும்போது அப்போ வந்து என் கூட வந்து ttv dhinakaran பேரவையில் நான் நடத்தின பேரவையில் சேப்லாப்பட்டி மணிமாறன் சொல்லி கரூரை சார்ந்தவர் இருந்தார். அவரை தான் நான் மாவட்ட செயலாளர் போட்டிருந்தேன். பின்னால் வந்து கட்சியிலையும் அவரை மாவட்ட செயலாளர் போட்டாங்க. இதில் என்னென்னா ttv dhinakaran வந்து திருநெல்வேலியில் ஒரு ஹோட்டலில், பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்காரு. அவர் ரெண்டாவது மாடியில் தங்கியிருக்கார், நான் மூணாவது மாடியில் தங்கியிருக்கேன். ரெண்டாவது மாடியில் என்னையை பார்த்துட்டு எல்லாருமே மூணாவது மாடிக்கு வந்தாங்க. அப்போ என்னன்னா திருச்சி ரங்கராஜ் இருக்காருங்க, உங்களுக்கு பேரவை தொடங்கின ரங்கராஜ் இருக்காருங்க அப்படின்னோடனே ஜனார்த்தனன் போன்ற கருங்காலிகள் கருங்காலிகள் அந்த கருங்காலிகள்லாம் வந்து என்னங்க அவருக்கு ரொம்ப மாசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு கொடுத்ததுனால நமக்கு வந்து கட்சியில் பதவி கொடுக்கல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன சோறு திங்காமல் இருக்குமா என்ன, திங்காமல் இருக்குமா என்ன, எல்லாம் எங்களுக்கு இருக்கு. ஆகையினால அந்த கருங்காலிகள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ttv dhinakaran கேட்பார் பேச்சு அதிகமாக கேட்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. அந்த சேப்லாப்பட்டி மணிமாறன், கரூரை சேர்ந்த மணிமாறன் இறந்த பின்னர் அவருடைய இறுதிச் சடங்குக்கு வரவில்லை. அவருடைய குடும்பத்தாருக்கு சென்று இந்தங்க ஒரு ஒரு கோடி ரூபா எங்க கட்சிக்காண்டி உழைச்சிருக்காரு, இந்தங்க ஒரு ஒரு கோடி ரூபா ஒரு ஐம்பது லட்சம்னு பணம் கொடுத்து ஒரு ஆறுதலை சொல்லிட்டு வர்றதுக்கு ttv dhinakaran மறந்து விட்டார். அப்படி உழைத்தவர்களெல்லாம் மறக்கக்கூடியவர் தான் ttv dhinakaran. உண்மையாகவே இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் செந்தில்நாதன் என்கிற மாவட்ட செயலாளருக்கு அங்கே சீட்டு கொடுக்கலாம். ஏன்னா அங்கே சீட்டெல்லாம் கொடுக்காம சிவகங்கைக்கு ஒரு சீட்டு, இங்கே தேனிக்கு ஒரு சீட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார். ஏங்க தேமுதிக என்ற கட்சியை விட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ன குறைச்சலான கட்சியா? ஒரு பதினஞ்சு தொகுதியை கேட்கலாம். பதினஞ்சு தொகுதியில் திருச்சியிலேருந்து, சிவகங்கையிலேருந்து, ராம்நாட்டிலேருந்து, தேனியிலேருந்து, மதுரையிலேருந்து எல்லாத்தையும் வேட்பாளராக ஒரு பத்து பேர்த்த நிப்பாட்டி அதில் அழகு பார்த்து தொகுதிக்கு ஐம்பது கோடி ரூபா எப்படியா இருந்தாலும் பாஜக பணம் கொடுக்கும். அப்படி இல்லைனாலும் ttv dhinakaran இல்லாத பணமா உங்களை எதுக்கு பிஜேபி கூட்டணிக்குள்ளே இணைக்கிறாங்க? உங்களுக்கு புறா வழக்கு சுறா வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கெல்லாம் நாங்கள் தளர்த்தி கொண்டு வந்துடுறோம், நீங்கள் கூட்டணிக்குள்ளே வாங்கன்னு சொல்லி தானே கூப்பிட்றாங்க. இல்லைன்னா ttv dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை கொண்டு போய் பாஜக கிட்ட அடகு வைப்பாரா? வைக்க மாட்டாரு. அப்போ இவருக்கு வழக்கு இருக்கு, அதனால அங்கே போறாரு அப்படிங்கிறது மாதிரியான தகவல் சொல்றாங்க. இருந்தாலும் ttv dhinakaran பாஜக பணம் கொடுத்து தான் கொண்டு போய் தொகுதிக்குள்ள பணம் கொடுக்கணுங்கிறது இல்லை. இவர்கிட்ட ஏற்கனவே கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருக்கு. இவர் வந்து ttv dhinakaran அவர்கள்ட்ட கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருக்கு. அந்த பணத்துல ஒரு பத்து பத்து தொகுதிக்கு ஒரு ஐம்பது ஐம்பது கோடி கொடுத்தாருன்னா அதுல வந்து அந்த கட்சிக்காரர்கள் பயனடைவார்கள். அந்த கட்சிக்காரர்கள் பயனடைந்தாங்கன்னா எல்லாருடைய வாழ்வும் வந்து செழிக்கும் ஓரளவு. அப்போ அந்த கட்சிக்காரங்கெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு ஐயா மக்கள் செல்வரே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ttv dhinakaran செய்யணும். அதை தாண்டி இவர் போய் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறதுங்கிறது உண்மையாகவே பெரிய இழப்பு. அந்த இழப்பெல்லாம் சரி கட்டி இவர் பண்ணணும்னா பணத்தை கொஞ்சம் தாராளமாக இறக்கணும். உதாரணத்துக்கு இப்போ ரெங்கசாமி கிட்ட ஒரு அஞ்சு தொகுதிக்கு ஒரு மூணு தொகுதிக்கு பணத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு முப்பது நாற்பது கோடி ஐம்பது கோடி பணத்தை பார்த்துட்டு இனிமேல் நான் அவ்வளோ பெரிய பணத்தை நான் எங்கே பார்க்க போகிறேன், இனிமேல் எனக்கு சீட்டும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் பணத்தை எடுத்து அவர் கொஞ்சம் அமுக்கிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. வந்த தகவல் தான். நம்ம ரங்கசாமி அண்ணன் மேலே நமக்கு எந்த விதமான தனிப்பட்ட கோபமும் கிடையாது. அங்கே தஞ்சாவூர் பகுதியிலேருந்தே நமக்கு தகவல் சொல்கிறாங்க, கட்சிக்குள்ளேருந்து நமக்கு சொல்கிறாங்க.
அப்படி பார்க்கும்போது பணத்தை சரியாக முறையாக அந்தந்த பகுதிக்கு போகுதாங்கிறத ஒரு கண்காணிப்பு குழு வைக்கணும். கண்காணிப்பு குழுவெல்லாம் இங்கே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் வைக்கல. அந்த அளவுக்கு ஒன்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறலை. ஏன்னா வளர்ச்சியில் இருந்த கட்சி தான். சமயபுரம் ராமுல ராமுலேருந்து சமயபுரம் நகர செயலாளர்லேருந்து எல்லாருமே கட்சியை விட்டு போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? இவர் டிடிவி சாரை நம்பி நாங்கள் போகல, அம்மையார் sasikalaவை நம்பி தான் நாங்கள் போனோம். ஆனால் எங்களை எல்லாமே வந்து அந்தல்ல விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இருந்தாலும் டிடிவி தினகரனுக்குன்னு தனிப்பட்ட மக்கள் செல்வாக்கு பெரிய அளவுக்கு இல்லைன்னாலும் கூட, அதாவது edappadi பழனிசாமியோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து நிச்சயமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தடவை தென் மாவட்டங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனை சரியாக பயன்படுத்தி தென் மாவட்டத்தில் ஒரு அஞ்சு தொகுதி அப்படிங்கிறது மாதிரி கணக்கு பண்ணி அவர் வந்து பாஜகவில் சீட்டு கேட்டு களத்தில் நின்று அவர் தேனி தொகுதியில் நின்னார்னா ஓரளவு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அங்கேயும் உள்ளடி வேலை பார்க்கறதுக்கு ரவீந்திரநாத் குரூப்பு தயாராக இருக்காங்க, மாற்று கருத்தே கிடையாது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலும் பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கத்தமிழ் செல்வன் பாவம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் sasikala அவர்களுக்காக அரசியல் வாழ்க்கையே வந்து தியாகம் பண்ணவர், தனக்கான ஒரு அமைச்சர் பதவி கூட இதுவரை அவருக்கு கிடைக்கல. அவர் இந்த நிலைமைக்கு இருக்கும்போது அவரை இந்த முறை எம்பி தேர்தலை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் பாவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுதாபம் இருக்கு. அந்த இடத்துல ttv dinakaran ஜெயிப்பாரான்னா அங்கே ஒரு கேள்விக்குறிமை இருக்கு. அதே நேரத்தில் தேனி தொகுதியில் போட்டிட்டா தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இவர் நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா பணத்தை கொஞ்சம் இறக்குவார். ஏற்கனவே டிடிவி தினகரனுக்காக செலவு பண்ணி செலவு பண்ணி நொந்து போயிருக்காங்க. இவர் போய் சிவகங்கையில் நின்னாருன்னா தேனி தொகுதியில் அமமுகவுக்கு யார் பணம் இறக்குறது? அப்போ சரி, சிவகங்கையில் நின்னாலும் கார்த்திக் சிதம்பரத்தை எதிர்த்து இவர் ஜெயிக்க முடியுமா? அங்கே அமமுகவிலேருந்து அதிமுகவுக்கு போனவர்கள்லாம் கண்டிப்பாக கடுமையாக வேலை பார்த்து டிடிவி தினகரனை தோற்கடிப்பதற்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அந்த இடத்துல அதிமுக வேட்பாளர் யார் இருக்காங்க? அப்போ பாஜகவுக்கு ஆதரவாக இவர் வந்து modi யோட புகழ்ச்சியை பற்றி சொல்லி ஓட்டு கேட்டு இவர் வெற்றி பெறுவாரா? தனிப்பட்ட செல்வாக்கை வைத்து கேட்டு இவர் வெற்றி பெறுவாரா? தனிப்பட்ட செல்வாக்குங்கிறது டிடிவி தினகரனுக்கு இப்போ குறைஞ்சி போச்சு. edappadi பழனிசாமியோட edappadi பழனிசாமியை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு ஓட்டுகள் தான் இருக்குது. அப்படியும் கூட வந்து பார்வர்ட் பிளாக் கட்சியிலிருந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் க edappadi பழனிசாமியை தான் போய் சந்திச்சாங்களே தவிர டிடிவி தினகரனை போய் சந்திக்கல. ஏன்னா ttv dinakaran கையை விட்டு காசு கையை அறுத்துக்கிட்டாலும் காசு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அதிமுகவுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. அதாவது ttv dinakaran பணத்தை இறக்கி செலவு பண்ணக்கூடியவர் தான். என்ன ஜனார்த்தனன், மாணிக்கராஜா, சேலஞ்சர் துரை, மனோகரன், சீனிவாசன், ரெங்கசாமி போன்றவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த கட்சியை அதல பாதாளத்திற்கு அழைத்து சென்று விட்டார். இப்போ இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாமே பல துரோகிகள் போயிட்டாங்க, நல்லவங்களும் போயிட்டாங்க. வாத்து ஆனந்தெல்லாம் நான் உண்மையாகவே டிடிவி சார் மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் அன்பும் விசுவாசமும் கொண்டவர். அவரெல்லாம் போனார்னா முழுக்க முழுக்க மாணிக்கராஜா என்ற ஒரு நபர் தான் காரணம், ஜனார்த்தன் என்ற ஒரு கருங்காலி தான் காரணம் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. என்கிட்ட வாட்ஸ்அப் காலிலே வந்து ஒரு நாள் பேசினார் ஜனார்த்தன், நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இறக்கணும்னு உங்களுக்கு தெரியுமான்னாரு.
ஏங்க தெரிஞ்சதுனால தான் நாங்கள் செய்தியை வெளியிட்டோம் அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு வாட்ஸ்அப் காலில் வந்து ஒரு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. நாம் என்ன சொல்றோம்னா, ttv dhinakaran இதுக்கு முன்னாடி பண்ண அரசியல் விட இனிமே பண்ண அரசியல் தான் சிறந்த அரசியலாக இருக்கணும். நீங்கள் அதிமுகவை வசைபாடி வசைபாடி அதிமுகவை இழிவாக பேசி edappadi பழனிசாமி இழிவாக பேசி நீங்கள் அரசியல் பண்ணுறதுனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற முடியாது. உங்களுடைய கொள்கை ரீதியான சித்தாந்தங்கள் என்ன? நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும், சாராய ஆலைகளை மூட வேண்டும், tamil nadu முழுவதுமாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், பாதி சுங்கச்சாவடியை குறைச்சிருங்க, பூரண மதுவிலக்கை கொண்டு வாருங்கள், கச்சத்தீவை மீட்கணும் அப்படிங்கிற மாதிரி கொள்கை ரீதியான சித்தாந்தங்களை ttv dhinakaran இதுவரை பேசி நான் பார்த்ததில்லை. அவருக்கான சித்தாந்தங்கள் எதுவும் கிடையாது. எப்படியாவது அதிமுக அதிமுகவில் போயிடணும். இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உழைச்சிட்டு இருக்கிறவன் கதிகள்னா அதோ கதி தான். அதனால தான் நான் சொல்கிறேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை நம்பி பல லட்சம் பேர் உங்கள் பின்னாடி இருக்காங்க. அவங்கள முதல்ல காப்பாற்றுங்க. நீங்கள் அதிமுகவுக்குள்ளே போய் அங்கே போய் பதவி பெற்றீங்கன்னா இவங்களோட நிலைமையெல்லாம் அப்போ அந்த இடத்துல விடுறதா? அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய ttv dhinakaran அவர்கள் நிச்சயமாக தேனி தொகுதியில் தான் போட்டியிடுவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை சிவகங்கையில் போட்டியிடுவாருன்னு சொல்லுவாங்க. சிவகங்கையில் போட்டிட்டாலும் தேனியில் போட்டிட்டாலும் மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு தொகுதி கேட்டு அந்த தொகுதிக்கு ஒரு ஐம்பது கோடி உங்களுடைய பணத்துலேருந்து இறக்கி விடுவாங்க, இல்லை பாஜக பணத்துலேருந்து இறக்கி விடுவாங்க. உங்களால் கட்சிக்காரவங்க பயனடையட்டும். நீங்கள் வெற்றி பெறுவது என்பது நீங்கள் செஞ்ச துரோகங்கள், உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. அவங்களெல்லாம் சரி கட்டி கொள்ளைப்பொறி வழியாக கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு அஞ்சு கோடி மூணு கோடி ரெண்டு கோடின்னு சொல்லி பணத்தை கொடுங்க. பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பொறிச்சா திங்க போறீங்க? மன்னார்குடி கும்பல், மாஃபியா கும்பல், மாஃபியா கும்பல்ங்கிற பேர் வாங்குறதுல நீங்களும் ஒரு ஆளாக இருக்கீங்களே. கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பொறிச்சா திங்க முடியும்? கொள்ளளவு தாங்க திங்க முடியும். உங்கள் கட்சிக்காரங்களுக்கு செலவு பண்ணுங்க, நீங்கள் எம்பி ஆவதற்கு முயற்சி பண்ணுங்க. ttv dhinakaran அவர்கள் கொள்கை ரீதியான சித்தாங்களை சித்தாந்தங்களை கொண்டு தேர்தல் களத்தில் பேசினார்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மோடிஜி பாரத் மாதா கி ஜி, அவர் வந்து பிரதமர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி பேசினீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு ஒத்த ஓட்டு கூட கிடையாது. அதனால நீங்கள் வந்து edappadi யை கூட எதிர்த்து நீங்கள் அரசியலில் பேசுறதுங்கிற வேற விஷயம். modi க்கு ஆதரவால அந்த தேர்தலில் நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க நீங்கள் ரெண்டாயிரம் இடத்துக்கு கூட வர முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே நமக்கு கிடைத்த தகவல், சிறுபான்மை மக்கள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது. ttv dhinakaran இந்த அரசியல் மீட்சியிலிருந்து, இந்த தடங்கலான ஒரு இடத்துல, தடுமாற்றமான ஒரு இடத்துல இருந்து அரசியலிருந்து ஒரு மீட்சியாக அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு போவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.